ஹாய் உறவுகளே, இன்றைக்கி சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா வடை குழம்பு தான். வாங்க பார்க்கலாம். வடை குழம்பு வைக்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் மூணு முந்நூறு எடுத்திருக்கேன். பருப்பு வந்து ரேஷன் கடை பருப்பு தான் எடுத்திருக்கேன். நல்லா தான் இருக்குது. இப்படி நீங்கள் ரேஷன் கடை பருப்பு சேர்க்கலாம், இல்லைனா பட்டாணி பருப்பு சேர்த்துக்கலாம், இல்லைனா கடலை பருப்பு, எதனாலும் உங்கள் விருப்பம் ஏதோ அது. மூணு விளக்கு எடுத்திருக்கேன். முந்நூறு முந்நூறு எடுத்து உங்களுக்கு ஏற்றபடி நீங்கள் இது பண்ணிக்கலாம். இரநூறு எடுத்துக்கலாம், நூறு எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இது ஒரு ஏழு பேர் எட்டு பேருக்குனா இவ்வளோ வச்சாதான் கரெக்டாக இருக்கும். நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு தண்ணியில் வச்சு ரெண்டு தண்ணி களைஞ்சி எடுத்துக்கணும். மூணாவது தண்ணியில் நம்ம வந்து ஊற வச்சு போட்டுக்கலாம். ஊற வைக்கிறது வந்து ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சிடலாம். அப்புறமா இந்த குழம்புக்கு வந்து என்னதெல்லாம் தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, பல்லாரி ஒரு மூணு பல்லாரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறமா சின்ன வெங்காயம் வந்து பருப்பு கூட அரைக்கிறதுக்கு நம்மளுக்கு, பல்லாரி வந்து குழம்புல போடுறதுக்கு, தக்காளி பழம் ரெண்டு எடுத்திருக்கேன். அரைக்கிறதுக்கு பருப்பு, சீரகம், கொஞ்சம் உப்பு. ஏன்னா குழம்புல வந்து நம்ம உப்பு சேர்ப்போம், அதனால் சும்மா சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். ஓகே, இப்படி வந்து நம்ம தட்டி அல இந்த பக்குவத்தில் நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணியெலாம் ஊற்றி அரைக்கக்கூடாது. வெங்காயம் போட்டு லேசாக தொளிச்சு அரைச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு வெந்தயம் கடுகு தாளிச்சிடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்படி தாளித்து விட்டுட்டு வெங்காயம் தக்காளிலாம் வதங்கின உடனே கருவேப்பிலெல்லாம் போட்டு எடுத்து வச்சுட்டு அப்புறமா பாதி முறி தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தேங்காய் கூட என்னதெல்லாம் சேர்க்கலான்னு பார்த்தா ரெண்டு ஒரு மூணு நல்ல மிளகு, சீரகம், தேங்காய் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இது வதங்கிட்டு வெங்காயம் தக்காளியெலாம் வதங்கிட்டு நம்ம வந்து கொஞ்சம் மசாலா குழம்பு மசாலா சேர்த்துடணும். சேர்த்துட்டு தேங்காவை அது கூட போட்டுடலாம் அரைச்சிட்டு வந்ததை. அப்புறமா கொஞ்சம் போல் ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் கொஞ்சமாக புளி ஊற வச்சு அதையும் நம்ம பிணைஞ்சி இது கூட சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா காய்ச்சி நல்லா சிவப்பு கலரில் அழகாக வரும்போது நம்ம குடிச்சு பார்க்கணும். கொஞ்சம் உப்புலாம் போட்டு குடிச்சு பார்க்கும்போது ரைட்டாக பக்குவம் இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அப்போ தான் நம்ம வந்து வடையை வந்து தட்டி வச்சுட்டு மெதுவாக தீயை வந்து நல்லா கம்மி பண்ணி வச்சிடணும். ஒரு போல் சைஸாக எடுத்து வச்சுட்டு நம்ம தீயை வந்து நல்லா கம்மி நல்லா காஞ்சிட்டு தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து ஒன்று ஒன்றா போட்டுடலாம் உள்ள. வாங்க, குழம்பு ரெடி ஆகிடுச்சி. வடை குழம்பு வாங்க சாப்பிடலாம். நீங்களும் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது. அப்புறமா அந்த வடை குழம்பு யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.